வறட்டு இருமல் சளிக்கு இப்போ நண்டு சூப்பை வச்சு எப்படி வைக்கிறது? அதுக்கு முன்னாடி நண்டோட கால், அந்த சின்ன சின்ன குட்டி குட்டி கால் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து உடச்சிட்டு சுத்தம் பண்ணிக்கணும். இப்போ மேலே உள்ள ஓட்டையும் எடுத்துடணும். மேலே உள்ள ஓட்டை எடுத்து தூக்கி போட்டுட்டு அதில் உள்ள ஃப்ளஷ்ஷை மட்டும் எடுத்துக்கணும். அதையும் எடுத்து ரெண்டாக கட் பண்ணி சின்னதாக உடச்சிட்டு அதையும் கழுவி வச்சுக்கணும். இப்போ எல்லாத்தையும் வெட்டி எடுத்த பிறகு அந்த குட்டி குட்டி காலில் உள்ள சின்ன சின்ன இறகு மாதிரி உள்ளதெல்லாம் எல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு 10 நிமிஷம் பெசரிட்டு திரும்ப அலசி க்ளீன் பண்ணி சுத்தமாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு மிக்சி கப்பில் மிளகு, ஜீரகம், மல்லி, சோம்பு, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, காஞ்ச மல்லி எல்லாத்தையும் போட்டு சேர்த்து நல்லா அடித்து கொர கொரப்பாக எடுத்து அதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ குக்கரில் நல்லெண்ணெய் விட்டு அதில் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டுட்டு அதுக்கு செத்த நேரம் கிளறி விட்டுட்டு எண்ணெய் கக்கணுன்னு திரும்ப அந்த நண்டை நல்லா அலசி அதையும் எடுத்து அதில் போட்டு 2 வதக்கு வதக்கணும். உப்பு கூட சேர்த்து போட்டு வதக்கிக்கணும். உப்பு மஞ்சத்தூள் போட்டு வதக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி குக்கரை மூடி வெயிட் போட்டு 3 விசில் வந்தோடனே நிப்பாட்டிடணும். இப்போ நண்டு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. பச்சை கொத்தமல்லி தூவி பரிமாற வேண்டியது தான். இதை குடித்தாக்கா உடம்புக்கு சளி, இருமல், வறட்டு இருமல், ஜுரம் எல்லாமே சரியாயிடும். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள்.